துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
இன்னும் எங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு தெரியலையே. பாவம் மாமா, நீங்க இன்னும் நீங்க எவ்வளோதான் சமாளிப்பீங்க?
இவளுக்கு எவ்வளவு வாய்! இவெல்லாம் என் பையனை கட்டிக்கிட்டா சரி வராது. உன்னெல்லாம் என் பையன் பக்கத்துல கூட வர விடக்கூடாது. பார்த்துக்கிட்டே இரு நான் என்ன பண்றேன்னு. பணம் இல்லைனாலும் இவங்களுக்குலாம் கௌரவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்ன பேச்சு பேசுது இந்த பொண்ணு? ஒன்றும் இல்லாம இருக்கும்போதே உனக்கு இந்த பேச்சுனா, இன்னும் உனக்கு நாலு காசு வந்துருச்சுன்னா என்ன பேச்சு பேசுவ? உன்னெல்லாம் என் பையனோட மூச்சு காத்து கூட பட விடாத அளவுக்கு பார்த்துக்கணும். இனிமே நான் எப்படி இருக்கேன்றதை மட்டும் பார்த்துக்கிட்டே இரு.
ச்சே, இதெல்லாம் மாமாக்கு தெரிஞ்சா மாமா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மாமாக்கு இதெல்லாம் தெரியவே கூடாது. சரி, இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே நின்று வருத்தப்படுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம போவோம். ஐயோ, அவர் ஏன் மேல இருக்க கோவத்துல வண்டி வர்றது கூட பார்க்காம போயிட்டு இருக்காரே. ஆஹா. சார் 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 நில்லுங்க, வண்டி வருது சார். சார் நில்லுங்க. ஐயோ, இவருக்கு நம்ம கூப்பிடுறது கேட்கலையே. நம்ம இதுக்கு மேலேயும் பொறுமையா போனா நல்லா இருக்காது. சார் போகாதீங்க, நில்லுங்க. சார் சொன்னா கேளுங்க, வண்டி வருது சார். சார் போகாதீங்க சார். சார் சொன்னா கேளுங்க, போகாதீங்க, நில்லுங்க சார். சார் நில்லுங்க.
ஆ.
அம்மா, ஓ காட், என்ன டிரைவர், என்ன வண்டி ஓட்டிருக்கீங்க நீங்க?
மேடம், நான் பார்த்து தான் மேடம் ஓட்டிட்டு வந்தேன். அவர் தான் இந்த பாப்பா கூப்பிட கூப்பிட காது கேட்காம அவர் பாட்டில் வந்துட்டாரு. நான் கூட ஹார்ன் அடிச்சுட்டே தான் மேடம் இருந்தேன். நீங்களும் பார்த்துட்டு தானே மேடம் இருந்தீங்க?
சரி சரி, பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. அவங்க ரெண்டு பேரையும் நம்ம கார்ல ஏத்துங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்.
ஆ சரிங்க மேடம், இதோ உடனே பண்றேன் மேடம்.
அம்மா.
அம்மா, அம்மா, பாப்பா இங்க பாரும்மா.
அண்ணா, எனக்கு ஒன்றும் இல்லைண்ணா, எனக்கு லேசான அடிதான். நீங்க அவரை முதல்ல தூக்குங்கண்ணா, அவருக்கு தான் காயம் அதிகமாக பட்டிருக்கு. நீங்க போங்க, முதல்ல அவரை தூக்குங்க. அவர் வயசானவர் வேற. போங்கண்ணா போங்க. அம்மா நீயும் வாம்மா, நீயும் வா, நான் உன்னையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். பொறுமையா எழுந்திரிமா. மேடம் எனக்கு ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் முதல்ல அவரை கூட்டிட்டு போங்க. ஐயோ அம்மா சொன்ன கேளுமா. டிரைவர் நீங்கள் அவரை தூக்கி காரில் படுக்க வைங்க. அம்மா நீயும் வாம்மா, பொறுமையா வா, என் கையை பிடிச்சிக்க.
என்னம்மா, அவருக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்க மாதிரி இருக்கேம்மா. அவங்க ரிலேஷன் யாராவது உனக்கு தெரியுமாம்மா? ஆ ஆ, தெரியும் ஆண்டி. நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஆண்டி. வெயிட் பண்ணுங்க, நான் அவரை முதல்ல பார்க்கணும். பார்த்த பிறகு நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஆண்டி. ஐயோ, என்னம்மா என்ன பேசிட்டு இருக்க? அவர் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காரு. டாக்டர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல. நீ முதல்ல அவங்க ரிலேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுமா. முதல்ல அவங்களாம் வரட்டும், வந்து பார்க்கட்டும்மா. ஐசியூவில் இருக்க பேஷண்ட்டோட அட்டெண்டர் யாருங்க? டாக்டர் சொல்லுங்க. நான் தான் அவரோட அட்டெண்டர். சொல்லுங்க டாக்டர். ஆ, நீங்களாம்மா? பேஷண்ட்டுக்கு நீங்கள் என்ன வேணும்? அது அது வந்து வந்து ஆ, ஆ, அவரோட தங்கச்சி பொண்ணு டாக்டர். ஓ, ஓகே அம்மா. பேஷண்ட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்கம்மா. அவங்கள பொழைக்க வைக்க முடியுமாங்கிறது கொஞ்சம் டவுட்டு தாம்மா. டாக்டர், என்ன என்ன சொல்றீங்க? என்ன, அவருக்கு பெருசா எதுவும் அடிபட்ட மாதிரி தெரியலையே டாக்டர். நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க? ஆமாம்மா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். அவருக்கு உடம்புல எந்த இடத்துலயும் பெருசா அடிபடலாமா. ஆனா தலை மட்டும் எங்கேயும் ரொம்ப பலமா மோதி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தலையில தான் அவருக்கு பலத்த அடி. அது மட்டும் இல்லாம அவருக்கு பிளட் நிறைய லாஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் விட பெரிய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் என்னன்னா, அவருக்கு அட்டாக் வேற வந்துருச்சு. இதனால எங்களால் அவரை காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம் தான். நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ அர்ஜென்ட்டாக அவருக்கு பிளட் கொடுக்கணும். பிளட் வேணும். அவருக்கு வந்து ஓ பாசிட்டிவ் பிளட். நீங்கள் எங்கேயாவது அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பாருங்க. நாங்களும் எங்கள் சைட்லேருந்து அரேஞ்ச் பண்ணுறோம். எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அவரை கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணலாமா? டாக்டர், என்ன சொல்கிறீங்க? டாக்டர், அப்படிலாம் சொல்லாதீங்க. அவர் எப்படியாவது காப்பாற்றிடுங்க டாக்டர். ப்ளீஸ் டாக்டர். பிளட்டு தானே? நான் பிளட்டுக்கு எப்படியாவது அரேஞ்ச் பண்ணுறேன் டாக்டர். நான் சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணுறேன் டாக்டர். எப்படியாவது வந்துடுவாங்க, பிளட் கொடுக்க வந்துடுவாங்க. ஓ பாசிட்டிவ் தானே? கண்டிப்பாக டாக்டர், நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணுறேன் டாக்டர். அதுக்கு முன்னாடி நான் அவரை ஒரு வாட்டி பார்க்கலாமா? ஓகே ஓகேம்மா. நீங்களும் ரொம்ப டென்ஷன் ஆகிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கும் ரொம்ப அடிபட்டிருக்கு. அதனால கொஞ்சம் நீங்களும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஓகே, நீங்கள் போய் அவரை பாருங்க. அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஓகேவா? கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு சீக்கிரம் வாங்க. அப்புறம் அவங்க ரிலேஷன்ஸ்லாம் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஓகே டாக்டர், நான் போய் அவரை பார்க்குறேன் டாக்டர். சீக்கிரம் பார்த்துட்டு சீக்கிரம் வாங்கம்மா. நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். சார், நீங்கள் கவலைப்படாதீங்க சார். கண்டிப்பாக உங்களுக்கு குணமாயிடும் சார். நான் உங்கள் பிள்ளைக்கு சொல்லிட்டேன், வந்துடுவார். அவர் வந்துட்டாருனாலே உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிடும் சார். நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் சீக்கிரமாக குணமாயிடுவீங்க சார். உங்களுக்கு எதுவும் இல்லை. உங்கள் பக்கத்தில் உங்கள் புள்ள கண்டிப்பாக இருப்பார் சார். நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் பிள்ளைக்கு உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களே கல்யாணம் பண்ணி வைங்க சார். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் சார். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்ல சார்.
நீங்க சீக்கிரம் சரியாயிடுங்க சார், சரிங்களா? நீங்க என்கிட்ட கேட்டுக்கிட்ட மாதிரி நான் இனிமே உங்க பிள்ளைய பார்க்க மாட்டேன் சார். உங்க பிள்ளைகிட்ட பேசவும் மாட்டேன். நீங்க சொன்னீங்கல்ல உங்க பிள்ளைய மறந்துட சொல்லி, நான் மறந்துடுறேன் சார். நான் இதெல்லாம் பண்ணிடுறேன். ஆனால் நீங்கள் நல்லபடியாக குணமாகி வந்துடுங்க சார். நீங்கள் வந்துடுவீங்கன்னா நான் இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிடுறேன் சார். அப்போவாது நீங்கள் நல்லபடியாக குணமாயிடுவீங்கல்ல சார்? என்ன மன்னிச்சிடுங்க சார். நீங்கள் இப்போ இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நான் தான் சார். என்னால் தானே நான் உங்ககிட்ட எதிர்த்து பேசாமல் இருந்திருந்தா நீங்கள் என் மேலே கோவப்பட்டிருக்க மாட்டீங்கல்ல. என் மேலே கோவப்பட போய் தானே நீங்கள் வண்டி வர்றது கூட தெரியாமல் போயிட்டீங்க சார். என்னை மன்னிச்சிடுங்க சார். உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது சார். உங்களுக்கு எதுவும் ஆகவும் விட மாட்டேன். நானும் விட மாட்டேன், உங்கள் பிள்ளையும் விட மாட்டாங்க சார். நீங்கள் கவலைப்படாதீங்க சார். நீங்கள் நல்லபடியாக குணமாயிடுவீங்க. நீங்கள் தைரியமாக இருங்க, சரிங்களா? நான் போகிறேன் சார். உங்கள் புள்ள வந்துடுவார். உங்கள் புள்ள உங்கள் இஷ்டத்துக்கு என்னவோ அதை கண்டிப்பாக செய்வார் சார். உங்களை கண்டிப்பாக உங்கள் பிள்ளை எதுவும் ஆக விட மாட்டார். உங்களுக்கு எதுவும் ஆகாது சார். நீங்கள் தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க சார். நீங்கள் சீக்கிரத்தில் குணமாயிடுவீங்க சார். சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் பையன் வந்துடுவாங்க சார். அப்போ நீங்கள் கண் முழிச்சு அவரை பார்க்கணும்ல, அதுக்கு நீங்கள் குணமாகணும் சார். சீக்கிரம் சரியாயிடுங்க சார், சரிங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க சார். உங்களுக்கு எதுவும் ஆகாது. எதுவும் ஆக நான் விட மாட்டேன் சார். நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் இருக்கேன் சார். உங்கள் கூட நான் இருக்கேன். இங்கே பாருங்கம்மா, பிளட்க்கு அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேனே, பண்ணீங்களா? ஏன்னா எங்கள் சைடில் அந்த பிளட் குரூப் கிடைக்கலம்மா. உங்கள் சைடில் எதனா அரேஞ்ச் பண்ணீங்களா? ஆமாம் டாக்டர், அரேஞ்ச் பண்ணியாச்சு. இதோ வந்துட்டே இருப்பாங்க சார் டாக்டர். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அவங்க வந்த உடனே அவங்க பிளட்டை எடுத்துக்கலாம் டாக்டர். அவங்களோட குரூப்பும் பிளட் குரூப்பும் இவரோடதே தான், ஓ பாசிட்டிவ் தான் டாக்டர். நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க டாக்டர். ஓ காட், நல்ல வேலை பண்ணீங்கம்மா நீங்கள். ஏன்னா எங்கள் ஹாஸ்பிட்டலில் இவரோட பிளட் குரூப் கிடைக்கலம்மா. இது மட்டும் இன்னும் கொஞ்சம் டிலே ஆயிருந்தது இவரோட உயிருக்கே ஆபத்து தான். நல்ல வேலை அவங்க வந்துட்டாங்கன்னா உடனே பிளட்டை இவருக்கு ஏற்றிட வேண்டியதான். ஓகே டாக்டர். டாக்டர், இவருக்கு எதுவும் ஆகாமல் பார்த்துக்கங்க டாக்டர். தயவு செஞ்சு இவர் எப்படியாவது குணப்படுத்துறீங்க டாக்டர். Please doctor. Don't வரிமா, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அவரை காப்பாற்றதமா பார்ப்போம். ரொம்ப thanks doctor. அப்புறம் நான் இவரோட ரிலேஷன் சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் அவரோட ரிலேஷன் இல்லை டாக்டர். நீங்கள் கேட்டதுனால தான் அர்ஜென்ட்டுக்காக அப்படி சொன்னேன் டாக்டர். இவங்க ரிலேஷன்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க டாக்டர். What? அப்போ நீங்கள் ரிலேஷன் இல்லையா? என்னம்மா எதுலெல்லாம் பொய் சொல்லணும்னு இல்லையா? இப்படி கூட மாமா பொய் சொல்லுவீங்க நீங்கள்? சரி ஓகே. சரி நீங்கள் வெளியில் போங்க. அவங்க ரிலேஷன்ஸ் வந்த உடனே நான் பேசிக்கிறேன். நீங்கள் இப்போ முதல்ல வெளியில் போங்க. சாரி டாக்டர், நான் போகிறேன் டாக்டர். சரி, நம்ம மாமா வர வரைக்கும் இங்கே இருக்கக்கூடாது. மாமா வரதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து போயிடணும். அதான் நல்லது. நம்ம போகிறது தான் நல்லது.
அம்மா அழாதீங்க, அப்பாவுக்கு எதுவும் ஆயிருக்காது. நீங்க கொஞ்ச நேரம் அழாம இருங்கம்மா, நம்ம என்னன்னு பார்ப்போம். ப்ளீஸ்மா, சொல்றதை கேளுங்கம்மா.
எப்படி கார்த்திக், எப்படி அழாம இருக்க முடியும்? உங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டதுலேருந்து என் உயிர் என்கிட்டயே இல்லை. அவர் இப்போ நான் பார்த்தே ஆகணும் கார்த்திக். அவர் எங்க இருக்காருன்னு கேளு கார்த்திக், போய் பார்ப்போம். சீக்கிரம் கேளுப்பா, சீக்கிரம் கேளு.
அம்மா நான் சொல்றேன் இல்லம்மா, நான் இருக்கேன்ல, நீங்க அழாதீங்கம்மா ப்ளீஸ்மா. நீங்க அழறத பார்க்க என்னால் முடியாதும்மா, தயவு செஞ்சு சொல்றேன், அழாதீங்கம்மா. அப்பாவுக்கு எதுவும் ஆயிருக்காது, நீங்க அமைதியா இருங்க, நான் கேட்குறேன். பெரியம்மா அழாதீங்க பெரியம்மா, உங்களை பார்த்து அண்ணாவும் கஷ்டப்படுறாங்க பாருங்க. நீங்க அழாதீங்க பெரியம்மா, பெரியப்பாக்கு எதுவும் ஆயிருக்காது, நீங்க வருத்தப்படாதீங்க. அண்ணா நான் பெரியம்மாவை பார்த்துக்கிறேன், நீங்க பெரியப்பா எங்க இருக்காங்கன்னு கேளுங்கண்ணா. ம் சரிடா, நீ பெரியம்மாவை பார்த்துக்க, நான் டாக்டர்கிட்ட விசாரிச்சுட்டு வரேன். Excuse me doctor.
ஆ சொல்லுங்க, என்ன வேணும்?
டாக்டர், இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார் ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆனாங்களே, அவர் எங்க இருக்காருங்க?
ஆமா, கார் ஆக்சிடென்ட் கேஸ். ஆமா, நீங்க என்ன வேணும் அவருக்கு?
டாக்டர், நான் அவரோட பையன் டாக்டர். அவருக்கு இப்போ எப்படி இருக்கு? அவர் எங்க இருக்காரு?
ஓ, நீங்க தான் அவரோட சன்னுங்களா? அவர் கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருந்தாரு. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கிரிட்டிக்கலா இருந்தாரு. நல்ல வேளை அவருக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே டக்கு டக்குன்னு கிடைச்சதுனால இப்போ அவருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாம நாங்க காப்பாத்திட்டோம். இப்போ அவருக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல.
என்ன என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்பாவுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலா? அந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு?
ஆக்சிடென்ட் மட்டும் இல்லை, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆன அதிர்ச்சிலாம் அட்டாக் வந்துருச்சு. ஐயோ, என்ன டாக்டர், என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆ அம்மா கவலைப்படாதீங்க. அவருக்கு முதல்ல தான் ரொம்ப கிரிட்டிக்கலா இருந்தது, இப்போ எதுவும் இல்லை. இப்போ அவர் அந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜை கடந்துட்டாரு. இப்போ அவர் நார்மல் ஆயிட்டாங்க. இன்னும் ஒரு 1 ஹவர்ல அவர் கண் முழிச்சிருவாரு. நீங்க போய் அவரை பார்க்கலாம். ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி டாக்டர்மா. என் வீட்டுக்கார காப்பாத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. <laughs> நீங்க எனக்கு நன்றி சொல்லாதீங்க. ஏதோ இங்க நிக்கிறாங்க பாருங்க, இவங்களுக்கும் இங்க இன்னொரு பொண்ணு இருந்தா, அவளுக்கு தான் முதல்ல நன்றி நீங்க சொல்லணுமே. ஏன்னா அந்த பொண்ணு தான் பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலே. இவரோட பிளட் குரூப் எங்களோட ஹாஸ்பிட்டல்ல கிடைக்கவே இல்லை. அந்த மட்டும் பிளட் கொடுக்காம இருந்திருந்தோம் இவரோட உயிரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அந்த பொண்ணு தான் ஏதோ பேசி யார் யார்கிட்டயும் பிளட் அரேஞ்ச் பண்ணி இப்போ அந்த பொண்ணு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த பிளட்ல தான் இவருக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிருக்கோமே. கரெக்டான சமயத்தில் அவ பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுனால தான் அவரோட உயிரை எங்களால் காப்பாற்ற முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, அவருக்கு கார் ஆக்சிடென்ட் ஆன அதிர்ச்சியில் அட்டாக் வந்துருச்சு. அட்டாக்னா நார்மல் அட்டாக்ல, அவருக்கு ஏற்கனவே ஒரு டைம் அட்டாக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது செகண்ட் அட்டாக். இந்த அட்டாக் ரொம்ப சிவியராக வந்திருக்கு. அதனால அவருக்கு எப்படி பேசினா அவரோட மனசு ஆறுதல் படுமோ அதுபடி அந்த பொண்ணு அவருக்கு பேசி தைரியமும் கொடுத்துருக்கா. அதனால தான் அவரை எங்களால் காப்பாற்ற முடிஞ்சது. நாங்கள் கொஞ்சம் தான் ட்ரை பண்ணோம், அந்த பொண்ணு தான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கா.
டாக்டர், அந்த பொண்ணு யாரு?
எனக்கும் தெரியாதுங்க, அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது. பேஷண்ட் அடிபட்டு வந்தபோது யார் ரிலேஷன் கேட்டபோது அந்த பொண்ணு தான் சொன்னாங்க, நான் தான் ரிலேஷன், ஏதோ அவரோட தங்கச்சி பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி தான் அவங்க கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொன்னோம். அந்த பொண்ணு உள்ளே வந்து அவர்கிட்ட பேசிட்டதுக்கு அப்புறம் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, மேடம் என்னை மன்னிச்சிடுங்க, நான் அவரோட ரிலேஷன் கிடையாது, நீங்கள் எமர்ஜென்சின்னு எதனா சொல்லுவீங்கன்னு தான் நான் அவரோட ரிலேஷன் போய் சொன்னேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சமயம் நான் அந்த பொண்ணை திட்டி வெளியில் அனுப்பிட்டேன்.
ரிலேஷன்னு பொய் சொன்னாங்களா? யாரு யாருன்னு தெரியலையே.
இவங்க கிட்ட வேணா கேட்டு பாருங்க. இவங்களும் அந்த பொண்ணும் தான் ஒன்னாதான் வந்தாங்க.
மேடம் நீங்க?
தம்பி, உங்க அப்பா என் கார்ல மோதி தான்ப்பா விழுந்துட்டாங்க. ஆனா தப்பு என்னமோ எங்க பேர்ல கிடையாதுப்பா, உங்க அப்பா பேர்ல தான். உங்க அப்பாவை அந்த பொண்ணு சார் சார்னு பின்னாடியே கத்திக்கிட்டே கூட்டிட்டே வந்தா. ஆனா இவர் ஏதோ ஒரு கோபத்துல இவர் எதையுமே கண்டுக்காம நீட்டா வந்துட்டே இருந்தாரு. எங்க டிரைவரும் ஹார்ன் மேல ஹார்ன் அடிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா பிரேக் கண்ட்ரோல் இல்லாம அவர் மேல மோதிடுச்சு.
என்ன மேடம் அசால்ட்டா சொல்றீங்க பிரேக் கண்ட்ரோல் இல்லைன்னு? நீங்க பார்த்து டிரைவ் பண்ணக்கூடாதா? உங்க டிரைவருக்கு இதெல்லாம் தெரியாதா என்ன?
தம்பி இங்க பாருங்க, எங்க பேர்ல தப்பே கிடையாது. நீங்க வேணா அந்த ஏரியா சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க. எங்க மேல தப்பு கிடையாது. தப்பு முழுக்க உங்க அப்பா மேலதான். ஏன்னா உங்க அப்பா ஏதோ கோவத்துல வந்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணும் அவரை சமாதானப்படுத்துற மாதிரி பின்னாடியே ஓடி வந்துட்டே இருந்தா. அவ எவ்வளவு கத்துனா தெரியுமா? ஏன் நாங்களும் ஹார்ன் மேல ஹார்ன் அடிச்சோம். அவரு ஏடா கூடமா வந்ததுனால எங்க டிரைவரால பிரேக்கை கண்ட்ரோல் பண்ண முடியல. நாங்க எங்க பேர்ல தப்பு இருந்ததுன்னா நாங்க இவ்வளவு தூரம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து அட்மிட் பண்ணிருக்க மாட்டோம்ப்பா. உங்களுக்கு இன்னும் டவுட்டா இருந்ததுன்னா அந்த பொண்ணுகிட்டே கேட்டு பாருங்க, எங்க பேர்ல தப்பா இல்ல உங்க அப்பா பேர்ல தப்பான்னு.
ஐயோ, அந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு சொல்றீங்களே, யார் அந்த பொண்ணு? எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்களேன்.
இங்கதானே இருந்தா அந்த பொண்ணு. இங்கதான்ப்பா, நீ வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அந்த பொண்ணு இங்கதான் இருந்தா. இன்னொரு விஷயம் தெரியுமா? உங்க அப்பாவை காப்பாத்த போய் அந்த பொண்ணுக்கும் நிறைய அடிகள், தலையில கையில அங்கங்க அவளுக்கும் அடிபட்டிருக்கு. அவளுக்கும் நாங்க தான் ட்ரீட்மெண்ட் பார்க்க சொன்னோமே. இதோ டாக்டர் தான் பார்த்தாங்க, கேட்டு பாருங்க.
என்ன டாக்டர், அவங்களுக்கும் அடியா?
ஆமாங்க, அவங்களுக்கும் நிறைய இடத்துல காயம் ஏற்பட்டிருந்தது. நான் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்து இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை நான் திட்டினதுல எதுவும் வெக்ஸ் ஆயிட்டாங்களான்னு தெரியல. நீங்க தேடி பாருங்க. ஹாஸ்பிட்டல் விட்டு அதுக்குள்ள வெளியில போயிருக்க முடியாது. அவங்க இங்கே தான் எங்கன்னா இருப்பாங்க, பாருங்க.
டேய் வெற்றி, யார் அவங்கன்னு கொஞ்சம் பாரு, சீக்கிரம் போய் தேடி பாரு போ. ஆ சரிங்கண்ணா, இந்தோ இப்போவே போகிறேன். ஆ மேடம், நீங்கள் என் கூட கொஞ்சம் வரீங்களா? யாருன்னு கொஞ்சம் காட்டணும்ல.
ஆ வரேன் தம்பி, வாங்க போலாம்.
ஆ டாக்டர், இப்போ நாங்கள் அப்பாவை பார்க்கலாமா? அவரை பார்க்கணும் டாக்டர்.
ஓ எஸ், தாராளமா நீங்க போய் பார்க்கலாம். அப்புறம் ஒரு கண்டிஷன், அவரை கஷ்டப்படுத்துற மாதிரியும் அவரை மனசு வேதனைப்படுற மாதிரியும், அது மட்டும் இல்லை அவருக்கு ஏதோ அதிர்ச்சி தர மாதிரியும் எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிடாதீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லை, அவருக்கு 2 அட்டாக் வந்துருச்சு. இதுக்கப்புறம் அவர் எதனா அதிர்ச்சி ஆனாலோ இல்லை மனசு வருத்தப்படுற மாதிரி எதனா விஷயம் கேள்விப்பட்டாலோ அவருக்கு தேர்ட் அட்டாக் வர்றதுக்கு ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, பார்த்துக்கோங்க, உங்கள் கையில தான் இருக்கு. என்ன டாக்டர் என்னம்மா சொல்றீங்க? அவருக்கு மூணாவது அட்டாக் வந்துரும் சொல்றீங்களா? அம்மா இங்க பாருங்க, அவருக்கு மூணாவது அட்டாக் வந்துரும் சொல்லல, உங்க கையில தான் இருக்கு. வராம நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்றேன். அவருக்கு ஏதோ மனசு வருத்தப்படுற மாதிரியும் அதிர்ச்சியான எந்த விஷயமும் சொல்லாதீங்க, புரியுதுங்களா? அவருக்கு எப்படி பேசினா பிடிக்குமோ அப்படி பேசிக்கோங்க, சரிங்களா? அவருக்கு தேர்ட் அட்டாக் வராம பாத்துக்கோங்க. தேர்ட் அட்டாக் மட்டும் வந்துருச்சுன்னா எங்களால் எதுவும் பண்ண முடியாது. அதனால தான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக சொல்லி வைக்கிறேன். நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடி இப்போ அவருக்கு எதுவும் இல்லை. நாங்கள் அவரை காப்பாற்றிட்டோம் தான் சொல்லணும். கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்லேருந்து அவரை காப்பாற்றிட்டோம். அதனால இப்போ அவருக்கு எதுவும் கிடையாது. இனிமேல் அவருக்கு எதுவும் வராமல் பார்த்துக்கணும்னா அது உங்கள் கையில தான் இருக்கு. நீங்கள் போய் பாருங்க. அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் பாருங்க. அதிர்ச்சி தர மாதிரியும் இல்லை மனசு வருத்தப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லாதீங்க. அவருக்கு பிடிச்ச மாதிரி பேசி பழகிக்கோங்க. சரிங்களா? சரிம்மா, நாங்கள் பார்த்துக்கிறோம்மா. அவர் வேதனைப்படுற மாதிரியும் அவருக்கு அதிர்ச்சி வர மாதிரியும் எதுவும் நாங்கள் பேச மாட்டோம்மா. நாங்கள் அவரை பத்திரமா பார்த்துக்கிறோம்மா. இப்போ போய் பார்க்குறோம்மா நாங்கள் அவரை. போங்க மேடம், போய் பாருங்க. அவரை டிஸ்டர்ப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? சார், நீங்களும் படிச்சவர் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு நான் பெருசாக சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை. பார்த்துக்கோங்க. கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்க முடியுமோ பார்த்துக்கோங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் உங்கள் கையில தான் இருக்கு. நீங்கள் தான் பார்த்துக்கணும். பார்த்துக்கோங்க.
ஆ, புரியுது டாக்டர். கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கிறோம் டாக்டர். அவருக்கு எந்த அதிர்ச்சி தர விஷயமோ மனசுக்கு வருத்தப்படுற விஷயமோ நாங்கள் பேச மாட்டோம் டாக்டர். நாங்கள் பார்த்துக்கிறோம் டாக்டர்.
நீங்கள் போய் பாருங்க. நாளைக்கு அவருக்கு கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் டிஸ்சார்ஜ் சொல்கிறேன். ஓகேங்களா?
ம், சரிங்க டாக்டர். நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறோம். வீட்டுக்கு வேணா கூட நர்ஸ் எதுனா அப்பாயின்மெண்ட் பண்ணி பார்த்துக்கலாம்ல டாக்டர்?
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் அவரோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நாளைக்கு ஒன் டே டைம் கொடுங்களேன். சாருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஆ, okay doctor.
அப்புறம் நர்ஸ் வந்து பில் எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள் பில் பே பண்ணிடுங்க. அப்புறம் அந்த பொண்ணுக்கான ட்ரீட்மெண்ட்டு பண்ணியிருக்கோம். அதுக்கான பில்.
அதையும் நானே பே பண்ணிடுறேன் டாக்டர். அவங்க எங்கள் அப்பாவை காப்பாற்றிருக்காங்க. அவங்களுக்கு பே பண்ணலன்னா எப்படி? கண்டிப்பாக நானே பே பண்ணிடுறேன் டாக்டர். எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் பே பண்ணிடுறேன்.
ஓகேங்க. நர்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள் பார்த்து பே பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் போய் பேஷண்ட்டை பார்க்கலாம். போய் பாருங்க.